வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
ஒவ்வொரு வாரமும் திங்கள் முதல் வெள்ளி வரை ஒலிபரப்பாகும் வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆதியாகம புத்தகத்தை தொடர்ந்து படிக்கும்போது மூன்று தனி மனிதர்களின் குணநலன்களை நாம் படிக்கிறோம். ஆபிரகாமை குறித்து எழுதப்பட்டுள்ள அதிகாரங்கள் நமக்கு விசுவாசத்தை குறித்து சொல்கின்றன. யாக்கோபை குறித்து கூறும் அதிகாரங்கள் நமது வாழ்விற்கு தேவையான தேவ சித்தத்தை அறிவது எப்படி என்பதை விவரிக்கின்றன. அதன் பின் ஆதியாகம புத்தகத்தின் கடைசி 14 அதிகாரங்களும் யோசேப்பின் வரலாற்றை கூறுகின்றன. யோசேப்பு வேதாகமத்தில் காணப்படும் மிக தூய்மையான மனிதன். வேதாகமத்தில் காணப்படும் பெரும்பாலான மனிதர்களின் குணாதிசயங்களை நாம் பார்ப்போமானால் அவர்களுடைய சிறந்த பண்புகளையும் அதே நேரத்தில் அவர்களுடைய குறைவுகளையும் காண முடியும். ஆனால் யோசேப்பும் தானியேலும் அதற்கு விதிவிலக்காக காணப்படுகின்றார்கள். யோசேப்பின் பிறப்புதான் யாக்கோபு லாபானை விட்டு பிரிவதற்கு காரணமாக இருந்தது. யாக்கோபினால் மிக அதிகமாக நேசிக்கப்பட்ட ராகேலின் மகனான யோசேப்பு பிறந்தான். யாக்கோபு லேயாளையும் மற்ற பிள்ளைகளையும் நேசித்ததை விட ராகேலை அதிகமாக நேசித்தார். யோசேப்பு பிறந்தவுடனே தன் மாமனாகிய லாபானை விட்டு பிரிந்து செல்வதற்கு அவன் தீர்மானித்தான். தான் சம்பாதித்த யாவற்றையும் அங்கிருந்து அவன் கொண்டு வந்தான். ராகேலின் முதற் பிள்ளையாய் இருந்ததினாலே யோசேப்பின் சகோதரர்களைக் காட்டிலும் யாக்கோபு அவனை அதிகமாக நேசித்தான். ஒருதலை பட்சமாக நடந்து கொண்டான். இது அவனுடைய சகோதரர்களுடைய வெறுப்பை சம்பாதித்தது. அவர்கள் யோசேப்பை கொல்ல திட்டமிட்டனர். அதன் பின் அவனை கொல்வதற்கு பதிலாக எகிப்திற்கு செல்லும் அடிமை வர்த்தகர்களிடம் விட்டுவிட்டார்கள். ஆகவே தன்னால் கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலையினால் யோசேப்பு எகிப்திலே முதலாவது ஒரு அடிமையாகவும் பின்னால் ஒரு சிறை கைதியாகவும் ஆக்கப்பட்டான். தேவனால் அவனுக்கு எல்லா காரியங்களும் சாதகமாக நடந்தேறியதாலே யோசேப்பு எகிப்தின் பிரதம மந்திரி ஆனான்.
பார்வோனுக்கு இரண்டாவதாக அமர்த்தப்பட்டான். தேவன் ஒரு விசேஷித்த நோக்கத்தோடு தன்னை அனுப்பினார் என்பதில் யோசேப்புக்கு சந்தேகம் இருந்ததே இல்லை. தேவன் தாமே தமது முன்னறிவிப்பின்படி ஒரு பஞ்சம் வரப்போகிறது என்பதை கண்டார். அந்த பஞ்சமானது தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களை அழித்து போடக்கூடும் என்றும் அவர் அறிந்திருந்தார். இந்த மக்களின் மூலமாக தேவன் மேசியாவாக உலகத்தில் தோன்றி உலகத்திற்கு ரட்சிப்பு கொண்டு வர இருந்தார். ஆதியாகம புத்தகத்தில் யோசேப்பின் சரித்திரத்திற்கு நாம் வரும்போது தேவனுடைய பாதுகாப்போடு கூடிய பராமரிப்பையே இந்த சரித்திரம் நமக்கு கூறுகிறது. யோசேப்பின் சரித்திரம் 14 அதிகாரங்களில் காணப்படுகிறது. வேதாகமம் அதன் மூலமாக நமக்கு கொடுக்கும் செய்தியும் விசேஷமான ஒன்றாகும். அது என்ன? அனைத்தையும் தொகுத்து ரோமர் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் நாம் பார்க்க முடியும். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் என்பதே அந்த செய்தி. யோசேப்பின் சரித்திரத்தில் இன்னும் ஒரு முக்கியமான காரியத்தை நாம் பார்க்கிறோம். அதற்கு கிருபை என்று பெயர். தகுதியே இல்லாத போதிலும் தேவனால் காட்டப்படும் பட்சமும் ஆசீர்வாதமும் கிருபையும் ஆகும். அவனால் பெற முடியாத, கண்டடைய முடியாத காரியத்தை தேவன் இலவசமாக கொடுக்கிறார். இதுதான் கிருபை. அது நம்மேல் அப்படியே பொழிந்தருளப்படுகிறது. அது நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. யாக்கோபு கிருபையையும் சித்தரிக்கிறார். யாக்கோபு தன்னுடைய புத்திசாலித்தனம், தந்திரம், சாமர்த்தியம், சூழ்ச்சி இவற்றினால்தான் ஆவிக்குரிய பொருளாதார ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டதாக வெகு காலம் நினைத்திருந்தார். அவருடைய மாமன் லாபான் அவருக்கு புள்ளி வரியும் கருப்பும் உள்ளதாக பிறக்கும் குட்டிகளை சம்பளமாக எடுத்துக்கொள்ளும்படியாக சொன்னபோது அதற்கு சம்மதித்து ஒப்பந்தம் செய்து கொண்டான். உடனே மரங்களின் கொப்புகளை வெட்டி இடையிடையே வெண்மை தோன்றும்படி பட்டையை உரித்து தான் உரித்த கொப்புகளை ஆடுகள் பொழியும் இடத்திற்கு நேராக வைத்தான். அப்படி அவன் செய்வதன் மூலமாக ஆடுகள் புள்ளியும் வரியும் கருப்பும் உள்ள குட்டிகளை போடும் என்று அவன் நம்பினான். இது ஒன்றே யாக்கோபு யார் என்பதை நமக்கு புரிந்து கொள்ள உதவி செய்கிறது. சூழ்ச்சியும் சதித்திட்டங்களுமே தன்னுடைய ஆசீர்வாதங்களை கொண்டு வந்தன என்று அவர் நம்பினார். கடைசியாக தேவன் யாக்கோபே அது என்னுடைய கிருபை என்று கூறினார்.
யாக்கோபு ஏசாவை சந்திக்க சென்றபோது, தேவரீர் எனக்கு காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்திற்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமாக இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்போது 2 பரிவாரங்களோடு திரும்பி வருகிறேன் என்று கூறுகிறார். தனக்கு கிடைத்தது எல்லாமே தேவனுடைய கிருபையினாலே கிடைத்தது என்பதை அவர் அறிந்து கொண்டார். யாக்கோபின் வாழ்வில் கிருபை என்பது பெருக்கமாகும். அவருடைய மனைவிமார், பிள்ளைகள், வேலைக்காரர், சம்பத்து அனைத்தும் அவரது சூழ்ச்சியினாலும் தந்திரங்களினாலும் உண்டாகவில்லை. யோசேப்பும் இதே சத்தியத்தை வேறொரு விதத்தில் சித்தரிக்கிறார். யோசேப்பு மிகவும் கடினமான சூழ்நிலையில் இருந்தார். ஒரு அடிமையாக இருந்தான். இருண்ட சிறையில் இருந்தான். அவன் எந்த விதத்திலும் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்கு ஏற்ற தவறு எதுவும் செய்யவில்லை. ஆனால் தேவன் மகிமைப்படும்படியாக அவைகளில் அவன் கடந்து சென்றான். தேவன் தம்முடைய கிருபையினாலே யோசேப்பை ஆசீர்வதித்தார். தேவன் தம்முடைய கிருபையினாலே மிக மிக கடினமான ஒரு வாழ்க்கையை வாழ யோசேப்பை அழைத்தார். ஏனென்றால் தேவன் அவனை எகிப்திலே உன்னதமான ஒரு இடத்திலே வைக்க திட்டமிட்டிருந்தார். தேவன் தெரிந்து கொண்ட உன்னதமான மக்கள் பட்டினி கிடந்து மரித்து அழிந்து போகாமல் அவர்களை காக்கும்படியாக அந்த வேலைக்காக தேவன் அவனை அவ்வண்ணமாக பயிற்சி கொடுத்து ஆயத்தமாக்கினார். யோசேப்பு ஆயத்தமானான். தேவன் உடனே திட்டமிட்ட இடத்திலே அவனை வைத்தார். யோசேப்பு இறுதியிலே இந்த சூழ்நிலைகள் எல்லாம் எதற்கு என்று தெளிவாக கண்டான். யோசேப்பின் சரித்திரம் நமது ஆவிக்குரிய வாழ்க்கையில் எவ்வகையில் பயன்படுகிறது என்பதை காண்போம். யோசேப்பு தன்னுடைய தகப்பனுடன் சகோதரர்களுடன் கொண்டிருந்த உறவு நமக்கு ஒரு நல்ல மாதிரியாக அமையவில்லை. தகப்பன் ஒருதலை பட்சமாக யோசேப்பை நேசித்து யோசேப்புக்கும் அவனுடைய சகோதரர்களுக்கும் பகையை உண்டாக்கிவிட்டார். அதனால் யோசேப்பு துன்பப்பட்டான். பெற்றோர் பிள்ளைகளிடம் பாரபட்சம் காட்டுவது சரியில்லை. இந்த பகுதியில் நாம் கற்கும் பாடம் என்ன? நம்மில் யாருடைய பெற்றோரும் செம்மையானவர்கள் அல்ல. நாம் அவர்களை தெரிந்து கொள்ளவில்லை. ஆனால் இந்த உலகில் வரும்போதே பெற்றோர் மற்றும் உறவினர்களோடே நாம் பிறந்திருக்கிறோம். அவர்களால் நம் வாழ்வு உருவாக்கப்படுகிறது. அவர்களில் சிலர் தவறிழைத்து ஒருதலை பட்சமாக இருப்பதால் வரும் வேதனையினாலும் துன்பத்தினாலும் நம்மில் சிலர் சிறகு ஒடிந்த பறவைகள் போல் இருக்கிறோம். அப்படி நாம் காணப்பட்டாலும் யோசேப்பு கொடுக்கும் செய்தி, தேவன் உங்கள் வாழ்வின் சூழ்நிலைகள் எல்லாவற்றிலேயும் ஆளுகை செய்கிறவராக இருக்கிறார் என்பதுதான்.
தேவன் தவறிழைக்கும் பெற்றோர், சகோதரர், சகோதரிகள் இவர்கள் எல்லாரையும் உபயோகித்து நம்முடைய வாழ்க்கையை உருவாக்கி தமது திட்டத்திற்கு ஏற்றபடி நம்மை உயர்த்துகிறார். நம் வாழ்வில் வரும் எல்லா சூழ்நிலையும் தேவன் ஆளுகை செய்வதால் தேவனுடைய கிருபையை பெற்று அச்சூழ்நிலைக்கு ஏற்றபடி சரியாக நடந்து கொள்வோமானால் தேவன் நமக்காக திட்டமிட்டிருக்கும் இடத்திற்கு நம்மை உயர்த்துவார். அதற்காக அந்த சூழ்நிலைகளை எல்லாம் பயன்படுத்துவார். அதுவே யோசேப்பின் வாழ்க்கையில் நாம் பெறும் செய்தியாகும். சில வேளைகளில் எல்லாமே நமக்கு எதிரடையாக தோன்றும் போது நம்மால் கட்டுப்படுத்த முடியாத மிக மிக கடினமான சூழ்நிலைகளில் இது எனக்கு ஏன் நேரிடுகிறது, ஏன் எனக்கு இந்த பிரச்சனைகள் என்கிறோம். யோசேப்பை கொண்டு தேவன் தரும் பதில், தேவன் இந்த சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிறார் என்பதே. இவற்றின் மத்தியில் நீங்கள் மாத்திரம் தேவன் எதிர்பார்க்கிறபடி அவருடைய கிருபையினால் நடத்தப்படுவீர்களானால் அந்த கடினமான சூழ்நிலைகளும் நீங்கள் இந்த உலகில் பிறந்த நாள் முதல் உங்களுக்கு பிரச்சனையாக இருந்த அந்த மக்களுமே தேவன் உங்களை உருவாக்குகிறதற்கு என்று பயன்படுத்தும் வல்லமையான கருவிகளாய் இருப்பதை காண்பீர்கள். அதன் மூலம் தேவன் உங்களுக்காக வைத்திருக்கும் உன்னத திட்டத்தில் பயனுள்ள பாத்திரங்களாக மாறுவீர்கள். யோசேப்பு தன் சகோதரர்களோடு இணைந்தபோது இந்த சம்பவம் அனைத்தையும் குறித்த தெளிந்த கண்ணோட்டத்தை கொண்டிருந்தான் என்பது தெரிகிறது. ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 19, 20 வசனங்களிலே யோசேப்பின் தகப்பன் இறந்த பின் அவன் பழி வாங்குவான் என நினைத்து அவன் சகோதரர்கள் பயந்தார்கள். ஆனால் யோசேப்பு அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்போது இருக்கிறபடியே திரளான ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக மாறப்பண்ணினார் என்று கூறுகிறார். தேவன் நம்மை நேசிக்கிறார். தேவன் நாள் முழுவதும் நம்மை நேசிக்கிறார். தேவன் தீமையாக முடியும்படி செய்யப்படும் தீமையான காரியங்களை எடுத்து அவைகளிலிருந்து நன்மை வெளிவரும்படியாக அவைகளை நன்மைக்கு ஏதுவாக மாற்றுகிறார். அப்படி தீமைக்காக செய்யப்பட்ட காரியங்களை நன்மைக்காக பயன்படுத்தக்கூடுமானால் மெய்யாகவே நம்முடைய பலவீனங்கள், தவறுகள், தோல்விகள் அனைத்தையுமே நன்மைக்கு ஏதுவாக பயன்படுத்த முடியும். தேவன் இதைத்தான் நாள் முழுவதும் செய்து கொண்டிருக்கிறார். இந்த சத்தியமானது மிக பெரிய ஆறுதலாய் இருக்கிறது. தன் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளுக்கும் மேலாக அவைகளையெல்லாம் சர்வ வல்லமையுள்ள ஆளுகைக்கு கீழாக வைத்து நடத்துகிற தேவனுடைய ஆளுகையை குறித்து யோசேப்பு எப்படி உணர்ந்திருந்தான் என்பதை பாருங்கள். ஆதியாகமம் 45ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே, என்னை இவ்விடத்தில் வரும்படி நீங்கள் விற்று போட்டதினாலே நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம். அது உங்களுக்கு விசனமாயிருக்க வேண்டாம். பூமியிலே உங்கள் வம்சம் அழியாதிருக்க உங்களை ஆதரிப்பதற்காக, பெரிய ரட்சிப்பினாலே உங்களை உயிரோடு காப்பதற்காக தேவன் என்னை உங்களுக்கு முன்னே இங்கு அனுப்பினார். ஆதலால் நீங்கள் அல்ல, தேவனே என்னை இவ்விடத்திற்கு அனுப்பினார். என்னை பார்வோனுக்கு தகப்பனாகவும் அவன் குடும்பம் அனைத்திற்கும் கர்த்தனாகவும் எகிப்து தேசம் முழுவதற்கும் அதிகாரியாகவும் வைத்தார். நீங்கள் சீக்கிரமாக என் தகப்பனிடத்தில் போய், தேவன் என்னை எகிப்து தேசம் முழுவதற்கும் அதிபதியாக வைத்தார், என்னிடத்தில் வாரும், தாமதிக்க வேண்டாம். நீர் கோசேன் நாட்டிலே வாசம் பண்ணி என் சமீபத்தில் இருக்கலாம் என்று உம்முடைய குமாரனாகிய யோசேப்பு சொல்ல சொன்னதாக சொல்லுங்கள் என்கிறான். யோசேப்பின் மனதிலே கொஞ்சமாகிலும் களங்கமில்லை. அவன் தன் சகோதரர்களிடம், நீங்கள் அல்ல, தேவனே என்னை எகிப்திற்கு அனுப்பினார் என்று கூறுகிறான். தேவனே என்னை எகிப்து தேசத்திற்கு அனுப்பினார் என்று கூறியதிலிருந்து தேவன் சர்வ வல்லமையுடன் ஆளுகை செய்கிறவராயிருக்கிறார் என்பதை பரிபூர்ணமாக யோசேப்பு புரிந்து கொண்டான் என்பதை அறிகிறோம். நாமும் நமக்கு வரும் தீமையான காரியங்களை குறித்து பயப்பட வேண்டாம். அவற்றை நன்மைக்கு ஏதுவாக மாற்ற தேவன் வல்லவர் என்பதை அறிந்து கொள்வோம். ஆதியாகமம் யாக்கோபோடும் அவர் பிள்ளைகளின் குடும்பங்களான தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்கள் எகிப்து தேசத்தில் குடியேறுவதோடும் முடிவடைகிறது. இப்போது நாம் யாத்ராகம புத்தகத்தை படிக்க ஆரம்பிக்கிறோம். யோசேப்பின் வாழ்விலும் சூழ்நிலைகளிலும் நாம் அறிந்தவை யாத்ராகம புத்தகத்தின் சரித்திர பின்னணியை நமக்கு தருகிறது. ஆதியாகம புத்தகத்தில் ஒரு தன்னிகரற்ற மக்கள் பட்டினியால் மடிந்து போகாமல் காக்கப்படுவதை நாம் பார்த்தோம். ஆதியாகமம் முதல் 11 அதிகாரங்களும் அண்ட சராசரங்களும் பூமியும் எவ்வாறு உருவாயிற்று என்பதை குறித்து கூறுகின்றன. ஆனால் ஆதியாகமம் 11ஆம் அதிகாரத்தின் இறுதிக்கும் 12ஆம் அதிகாரத்துக்கும் நாம் வரும்போது ஒரு ஒப்பற்ற மனிதனாகிய ஆபிரகாமை குறித்து கேள்விப்பட்டோம். வேதாகமத்தின் ஏனைய 1178 அதிகாரங்களும் ஆபிரகாமை குறித்தும் அவரது சந்ததியை குறித்தும், விசேஷமாக அவரது சந்ததியிலிருந்து வந்த ஒருவர் மூலமாக பூமியின் ராஜ்யங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டதை குறித்தும் கூறுவதை நாம் பார்க்கிறோம். இங்கு நான் கூற விரும்புவது வேத புத்தகம் முழுவதும் இஸ்ரவேலரை குறித்தே எழுதியிருக்கிறது என்பதே ஆகும். இஸ்ரவேல் மக்கள் ஏன் அவ்வளவு முக்கியமானவர்கள்? தேவன் இந்த உலகத்தில் வர தீர்மானித்த போது தேவன் தாம் உலகத்தில் வருவதற்காக ஒரு விசேஷித்த மக்களை உருவாக்கினார். தேவன் மனிதனாக வரப்போகிறார். அவர் அப்படி மனிதனாக மாறி உலகத்திற்கு வரும்படியாக சரித்திரத்தில் சரியான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை ஏற்படுத்த இந்த மக்களை அவர் தெரிந்தெடுத்தார். இதுதான் இந்த மக்களை விசேஷித்தவர்களாக்குகிறது.
ஆதியாகம புத்தகத்தில் இந்த மக்கள் ஆபிரகாமின் மூலம் பிறந்தார்கள் என்பதை வாசிக்கிறோம். ஆபிரகாம் அவர்களுக்கு தகப்பனாயிருந்தான். யாக்கோபு அவர்களுக்கு இஸ்ரவேல் என்ற பெயரை கொடுத்தான். யோசேப்பு அவர்களை பட்டினிலிருந்து ரட்சித்தார். யோசேப்பு அவர்களை பட்டினிலிருந்தும் அவர்களுடைய பேர் பூமியிலிருந்து அற்றுப்போவதிலிருந்தும் ரட்சித்த பொழுது அவர் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை சித்தரித்து காட்டுகிறார். ஆகையால் தான் ஆதியாகம புத்தகம், என் தகப்பனிடம் போய் எகிப்திற்கு வரும்படி கூறுங்கள், ஏனென்றால் நீங்கள் இங்கு கோசேனிலே என்னுடன் வாசம் பண்ண போகிறீர்கள் என்ற யோசேப்பின் வார்த்தைகளோடு முடிவடைகிறது. இந்த குறிப்பிட்ட வேளையில் இந்த மக்கள் கூட்டம் வெறும் 12 குடும்பங்களாகவே இருந்தனர். இந்த மக்கள் கூட்டம் அப்போதுதான் உருவெடுக்க ஆரம்பித்தனர். ஆதியாகம புத்தகத்திற்கும் யாத்திராகம புத்தகத்திற்கும் இடையே 400 ஆண்டுகள் கடந்து சென்றுவிட்டன. அது மிக பெரிய காலமாகும். யாத்திராகமம் முதலாம் அதிகாரத்தில் இந்த 12 குடும்பங்களும் ஏராளமாக பெருகி பலத்திருந்தனர் என்று பார்க்கிறோம். பார்வோன் அவர்கள் வேகமாக பெருகுவதைக் கண்டு பயந்து போகும் அளவிற்கு வேகமாக பலுகி பெருகினர். பார்வோன் அவர்களை அடிமைப்படுத்த தீர்மானித்திருந்தான். ஆகவே ஆதியாகம புத்தகம் முடிவடைந்து இந்த யாத்திராகம புத்தகம் ஆரம்பிக்கும் வேளையிலே இவர்கள் ஒரு அடிமை கூட்டமாக அங்கிருந்தார்கள். ஒரு மாபெரும் அடிமை கூட்டமாகவே இருந்தார்கள். தேவன் அவர்களை தன்னிகரற்ற ஒரு தேசமாக மாற்ற விரும்பினார். யாத்திராகம புத்தகத்திலே தேவன் அவர்களை ஒரு பெரிய மக்கள் கூட்டமாக உருவாக்குகிறார். அவர்களை தேவன் அப்படி ஒரு பெரிய மக்கள் கூட்டமாக உருவாக்குவதற்கு முன்பாக செய்ய வேண்டிய அநேக காரியங்கள் இருந்தன. அவற்றை யாத்திராகம புத்தகத்திலே நாம் காண்கிறோம். இது எபிரேய சரித்திரத்தின் மகா பெரிய தெய்வ செய்திகளின் ஒன்றாக பழைய ஏற்பாட்டில் உள்ளது. தேவன் தாமே ஆரம்ப ஊற்றாக இருந்து உருவாக்கிய இந்த சிறப்பான மக்களை தேவன் இந்த உலகத்திற்கு கொண்டு வர காரணமான அவரது நோக்கங்கள் பல உண்டு. அவரது அடிப்படையான நோக்கம் தன்னிகரற்ற இந்த மக்கள் மூலம் மேசியாவாகிய இயேசு இவ்வுலகில் அவதரிக்க செய்ய வேண்டும் என்பதாகும். இம்மக்களை தேவன் உருவாக்கினார். அதே நேரத்தில் இம்மக்கள் ஆதாமின் மூலமாகவே உலகத்திற்கு வந்தார்கள். ஆதியாகம புத்தகத்தில் இந்த மக்கள் ஆதாமின் மூலமாகவே உலகத்தில் வந்ததால் ஆதாம் இவர்களின் ஆரம்ப பிதாவாக இருக்கிறார் என்பதை காண்கிறோம்.
இந்த மக்கள் கூட்டம் இவர்களது முற்பிதாக்கள் மூலமாகவே வளர ஆரம்பித்தது. பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் மீண்டும் மீண்டுமாக நாம் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோர்களின் தேவனாயிருக்கிறேன் என்று கூறுவதை கேட்கிறோம். ஏனெனில் அவர்களில் இருந்தே இந்த தேசம் ஆரம்பமானது. அந்த மக்கள் முற்பிதாக்களாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்களை மறந்து போகக்கூடாது என்று தேவன் விரும்பினார். இந்த 3 முற்பிதாக்கள் 12 குடும்பங்களாக, கோத்திரங்களாக மாறுவதோடு ஆதியாகமம் முடிவடைந்தது. ஆதியாகம புத்தகம் ஆரம்பிக்கும் போது இந்த மக்கள் கூட்டம் தேசமாக மாறவில்லை. 12 கோத்திரங்களும் ஏராளமான ஜனக்கூட்டமாக மாறியிருந்தார்கள். இந்த திரளான மக்கள் கூட்டம் அடிமைகளாக இருந்தனர். இந்த திரள் கூட்டம் ஒரு தேசமாக வளர்ச்சி பெற அவர்களுக்கு முதலாவது ஒரு தலைவன் தேவைப்பட்டது. தேவனுடைய மக்களின் வரலாற்றிலே இந்த மகா பெரிய தலைவனை யாத்ராகமம் நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. இந்த யாத்ராகமத்திலே மோசே என்பவன் அதற்கான உத்தரவை பெற்று இந்த மக்களின் மகா பெரிய தலைவனாக அழைக்கப்படப் போகிறான். இந்த அடிமைகளின் கூட்டத்திற்கு தலைவனாகும்படிக்கு மோசேயாகிய இந்த மனிதன் அழைப்பு பெற்றுக் கொள்வதை யாத்ராகம புத்தகத்தில் நாம் பார்க்கிறோம். அது தன்னிகரற்ற தேசமாக மாறுவதை நோக்கி அடியெடுத்து வைக்கப்பட்ட முதல் படியாய் இருந்தது. மோசே இந்த பெருங்கூட்டமான அடிமைகளின் தலைவனாக ஆனவுடனே அவர் சந்தித்த பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? இவர்களுக்கு சட்டம் இல்லை, விதிமுறைகள் இல்லை, இந்த மக்களை ஆளும்படியான ஒரு அமைப்பு இல்லை. ஆகையால் 3 முறை சீனாய் மலையின் மேல் ஏறி 40 நாட்கள் உபவாசத்திலும் ஜெபத்திலும் மோசே செலவிட்டான். ஆண்டவரே, இந்த மக்களை நடத்திச் செல்ல வேண்டுமானால் சில விதிமுறைகளை நான் கை கொண்டிருக்க வேண்டுமே என்று தேவனிடத்தில் சொன்னான். 20 அல்லது 30 லட்சம் மக்கள் பெரும் கூட்டமாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த விதியோ சட்டமோ இல்லை. இதை கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். அவர்களை ஆளும்படி சட்டம் இல்லாமல் இருந்திருந்தால் எப்படி இருக்கும்? நாம் ஆதியாகம புத்தகத்திலிருந்து யாத்ராகம புத்தகத்திற்கு வரும்போது இதைத்தான் பார்க்கிறோம். இந்த யாத்ராகம புத்தகத்திற்கு வந்தவுடனே நமது கவனத்தை திருப்புகிற முதல் காரியம் மக்கள் என்பதே. பழைய ஏற்பாட்டின் வரலாற்று பகுதி மக்களை குறித்து சொல்ல விரும்புகிறது. தேவன் யார் மூலமாக இந்த உலகத்திற்கு மனிதனாக வரப்போகிறாரோ அந்த ஒப்பற்ற மக்களின் வளர்ச்சியை பற்றியே யாத்திராகமம் கூறுகிறது.
ஒரு பிரச்சனையை யாத்திராகம புத்தகத்தில் காண்கிறோம். அது இந்த மக்கள் தவறான இடத்தில் இருந்தார்கள் என்பதுதான். அவர்கள் அடிமைகளாக இருந்தார்கள். தேவன் தம்முடைய மக்கள் அடிமைகளாக இருக்க விரும்பவில்லை. ஆகையால் இந்த அடிமைத்தனத்திலிருந்து இந்த மக்களை எப்படி விடுவிப்பது என்ற இந்த பிரச்சனை பற்றி யாத்திராகம புத்தகம் கூறுகிறது. யாத்திராகமம் என்ற பெயரில் உள்ள யாத்திரை என்ற சொல்லின் பொருள் வெளியே செல்வது அல்லது வெளியேறும் வழி என்பதாகும். வெளியே தூரமாக போவது என்ற பொருளில் அல்ல, வெளியே செல்வதற்குரிய ஒரே வழி என்ற பொருளில் இது கூறப்படுகிறது. இந்த பயங்கரமான பிரச்சனையாகிய அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வரும் ஒரே வழி என்ன? யாத்திராகம புத்தகத்தில் இஸ்ரவேலர்கள் எப்படி அடிமைத்தனத்திலிருந்து வெளியேறினார்கள் என்ற சம்பவமானது முழு வேதாகம புத்தகத்திலும் நமது பிரச்சனைகளிலிருந்து நம்மை விடுவிக்கும் வழியை காட்டுவதாக இருக்கிறது. புதிய ஏற்பாட்டில் உள்ள யோவான் சுவிசேஷத்தில் எழுதப்பட்டுள்ள இயேசுவின் பிரசங்கங்களை உதாரணமாக எடுத்துக்கொள்வோம். யோவான் 8ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திற்கு நாம் வரும்போது, இவைகளை அவர் சொல்லுகையில் அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள் என்று யோவான் எழுதுகிறார். இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராயிருப்பீர்கள், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். அவர்களில் சிலர் அவருக்கு பிரதியுத்தரமாக, நாங்கள் அடிமைகளாய் இருக்கவில்லையே, விடுதலை ஆவீர்கள் என்று நீர் எங்களுக்கு எப்படி சொல்லலாம் என்றார்கள். அதற்கு இயேசு, ஆம், நீங்கள் அடிமைகள்தான். பாவம் செய்து கொண்டே இருக்கிறவன் எவனும் பாவத்திற்கு அடிமையாக இருக்கிறான். தொடர்ந்து பாவத்தை செய்து கொண்டே இருக்கிறவன் எவனும் தான் செய்ய விரும்புகிறதை செய்யாதிருக்கிறான். அவன் சுதந்திரமாய் செயல்பட இயலாமல் அப்படி செய்கிறான் என்கிறார். மக்கள் இயேசுவிடத்தில் வந்து அவரை ஏற்றுக்கொண்டு அவருடன் உறவு வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி உறவு வைத்துக் கொள்வதன் மூலம் அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் என்னவென்றால், இயேசுவே சத்தியம் என்பதாகும். இதைத்தான் அன்று இயேசு அவர்களுக்கு கூறினார். பாவத்தின் கட்டுகளிலிருந்தும் அடிமைத்தனத்திலிருந்தும் நாம் பெறக்கூடிய விடுதலையை யாத்திராகம புத்தகத்திலிருந்து உருவகமாக நாம் காண்கிறோம். பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாவது எப்படி என்பதை நாம் இதன் மூலமாக காணலாம். பிரியமானவர்களே, அன்று இஸ்ரவேலர்கள் எகிப்திலே அடிமைகளாக இருந்தார்கள். இன்று மனிதன் பாவத்திற்கு அடிமையாக இருக்கிறான். ஆனால் அவனுக்கு விடுதலை தேவை. எது தவறு எது சரி என்று தெரியும். ஆனால் நம்மால் சரியானதை சுயமாக தேவ ஒத்தாசை இல்லாமல் செய்ய முடிவதில்லை.
தான் விரும்புகிற நன்மை செய்ய அவனில் சுதந்திரம் இல்லை. இதை பவுல் அப்போஸ்தலன் ரோமர் 7ஆம் அதிகாரத்திலே இவ்வாறாக கூறுகிறார். நானோ பாவத்திற்கு கீழாக விற்கப்பட்டு மாம்சத்திற்குரியவனாக இருக்கிறேன். எப்படியெனில் நான் செய்கிறது எனக்கே சம்பந்தம் இல்லை. நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன். இப்படி நான் விரும்பாததை செய்கிறவனாக இருக்க நியாயப்பிரமாணம் நல்லது என்று ஒத்துக்கொள்கிறேனே. ஆதலால் நான் அல்ல, எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. நமக்கு தேவை பாவத்திலிருந்து விடுதலை. இதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார்.
இந்நிகழ்ச்சியை கேட்டமைக்கு நன்றி கூறுகிறோம். எமது முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு.